அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான கீரை சாதம் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் சேர்த்து 2-3 தடவை கழுவி ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரையிலும் ஊற வச்சிடலாம். அந்த ஊற வச்ச அந்த கேப்பில் நம்ம எந்த கீரை வேணாலும் கீரை சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, எல்லா கீரையும் நான் சிறுகீரையை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடையே 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 5-6 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வரமிளகா வச்சுருக்கேன். இப்போது குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு நம்ம 5-6 பல் பூண்டை போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு தக்காளியும் சேர்த்து இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கழுவி ஊற வச்ச அரிசி பருப்பையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு கீரையும் சேர்த்து பெரட்டி விட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு நான் வந்து கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி போட்டிருக்கேன். உப்பையும் சேர்த்து குக்கர் மூடி ஒரு 4-5 விசிலுக்கு விட்டுட்டு விசில் அடங்கின பின்னாடி இறக்கி வச்சு ஓப்பன் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் நெய்யை விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷு நான் வந்து அப்பளம் தான் சுட்டிருக்கிறேன். அப்பளத்தை வந்து நல்லா எண்ணெய் தடவி விட்டு தோசைக்கல்லை வச்சு சுட்டு எடுத்துருக்கிறேன். இப்படி செய்கிறதுனால அப்பளம் மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. வாழ்க வளத்துடன் நலத்துடன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.